ஒரு சிங்கர் பத்மலதான்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததே அருவாக்காரனுக்கு அப்புறம் தான். Aruvaakaaran was my first break. So I am always grateful to Ghibran and Sasikumar sir.
Ma'am அப்படியே அந்த aruvaakaaran song எங்களுக்கு பாடி காமிங்க.
Aruvaakaaran அழகம் பேர
அடி நெஞ்ச தேய்ச்சு போனா தாடிக்கார.
ஓகே, உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது இந்த பாட்டு?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஜாலியா பாடினேன் நான்.
ஓகே, இனிமே கிராமங்கள்ல எங்க திருவிழா நடந்தாலும் இந்த பாட்டு ஓடும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
தெரியல எனக்கு, தெரியல. அவகாச்சி அவகாச்சி அவன் மேல அவகாச்சி
அடிவாரம் பூத்தாச்சு, இனி ஆனாச்சு நானாச்சு.
ஹாய் மேம், வணக்கம். ஸோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு விஷயம் மேம் என்னன்னா, கிராமத்து சைடு பாடல்கள் படத்துல வந்தாலும் சரி, ஆல்பத்துல வந்தாலும் சரி, சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அதுல இப்ப ரீசெண்டா நீங்க பண்ண அவகாச்சி அவகாச்சி ஓ மேல அவகாச்சி, ஏன்னா இந்த வார்த்தையை சொல்லாம இருக்க முடியாது.
ஆமா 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 ஆமா
அந்த வார்த்தை என்னன்னா வந்துட்டு அவகாச்சி எடுத்து இருக்காத, ஒரு விஷயத்த ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அந்த வார்த்தை சொல்லுவாங்க, அவகாச்சி எடுத்து இது பண்ணாத அப்படின்னு சொல்லி சவுத் சைட்ல அதிகமா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த பாட்டு வந்து ஆல்பம் சாங்லயே வந்துட்டு இப்போ டாப்ல நிக்குது அப்படின்னு பார்த்தா நீங்க பாடுன அந்த பாட்டு நிக்குது. ஸோ அந்த பாட்டை பத்தின ரகசியங்கள்லாம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எல்லாருக்கும் நன்றி. அந்த பாட்டை வந்து இவ்வளோ ஹிட் ஆக்கினதுக்கு. இப்ப 3 மில்லியன் வியூஸ் நியரி ஆயின்னு இருக்கு அந்த பாட்டு. இந்தியால டாப் 16ல வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து நன்றி சொல்லணும்னா எங்களோட டீமுக்கு தான் சொல்லணும்.
சொல்லுங்க மேம், யார் யாருன்னு சொல்லிடுங்க.
லிரிக்ஸ் அண்ட் கான்செப்ட் வந்து kabilan vairamuthu பண்ணியிருக்காரு. லிரிக்ஸ் மட்டும் இல்லை, கான்செப்ட்டுமே அவர் தான். ஏஐல வந்து அவகாட்சின்னு ஒரு ஆப் வந்து வரும், அதுல ஒரு பொண்ணு வந்து பேசும், அப்படி இன்ட்ரோ வந்துட்டு ஒரு சீன் வரும், அந்த கண்டென்ட் என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அந்த பாட்டு வந்து ஆரம்பிக்கும். So Praveen Aditya and Shabana act பண்ணியிருக்காங்க.
ஷபானா அப்படி நாங்க பாட்டை ஓபன் பண்ண உடனேயே அந்த ஹீரோ வந்துட்டு ரொம்ப ஹிட் மேம். அதே போல ஒரு ஆமா, அப்புச்சி கிராமம்ல ஒரு சாங்ல வந்துட்டு அவர் ஹிட்டு.
ஆமா, அப்புச்சி கிராமம்ல எல்லாம் வருவாரு. ஆமா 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 ஆமா
அந்த பாட்டுமே எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆமா
ஸோ இப்போ வரைக்குமே அந்த பாட்டு பிடிக்கும். அதை தாண்டி வந்து ஷபானா யாருக்கு தான் பிடிக்காது ஷபானாவா அப்படிங்கிற மாதிரி அவங்க டான்ஸ் பண்ணிருக்கிறாங்க.
<laughs>
கிராமத்து பொண்ணு மாதிரி ஐ மீன் ஹாஃப் சாரீஸ் போட்டு.
ஆமா. அவங்க லுக்கே வந்து மாறி இருக்கு இந்த பாட்டுல வந்து, அவங்களோட ஸ்டைலே வந்து டோட்டலி மாத்திருக்காங்க.
ஓகே, அவங்கள விடுங்க மேம், உங்களோட வாய்ஸ் அது எப்படி போல்டு, அவ்வளோ போல்டா?
இல்ல அது வந்து ஆக்சுவலா என்ன விஷயம்னா, kabilan vairamuthu, பாலமுரளி பாலு, அவ 2 பேரை தான் வந்து நான் சொல்லணும். ஏன்னா வந்து என்ன கூப்பிட்டாங்க இந்த மாதிரி பாடுறதுக்கு. என்கிட்ட சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, aruvaakaaran நீங்க பாடுவீங்கல்ல, அந்த மாதிரி ஃபீல்ல பாடணும்.
அதுவும் உங்க பாட்டு தானே, நீங்க பாடுனது தானே?
நான் பாடினதுதான், அவங்க அப்பாவோட வரிகள்ல நான் பாடினது.
ஆ
ஸோ அவங்க சொல்லும் போது அடையாளம் சொல்லுவாங்கங்க ஜென்ரலா.
கூப்பிடும்போது இந்த மாதிரியான பாட்டு அப்படி சொல்லுவாங்க. ஸோ நீங்க அந்த Aruvaakaaran ஒரு ஃபீல்ட்ல பாடி இருப்பீங்கல்ல, அந்த மாதிரி பாடணும்னு சொல்லி தான் வந்து என்னை கூப்பிட்டாங்க. ஆனா அதை விட இது வந்து ஸ்லாங் வந்து அந்த மதுரை இது, அந்த வாலாந்தூர், செக்கானூரணி, அவகாச்சி, அந்த அவகாச்சிக்கு அவர் ஒரு மீனிங் சொன்னாரு.
இன்னொரு நீ
தீராத ஆசை, மோகம் ஏதோ சொன்னாரு அவர், ஏதோ மீனிங் சொன்னாரு அவரு.
அது திட்டுறதே எப்படி திட்டுவாங்கன்னா, ஏதாவது குழந்தைங்க சாப்பிடுறதுக்கோ ஏதோ ஒண்ணு அவசர அவசரமா எடுத்து அதெல்லாம் பண்ணா, இவ்வளவு அவகாட்சி எடுத்து பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க பெரியவங்க எல்லாம் திட்டுவாங்க.
ம் ம் ஆமா. இல்ல எனக்கு வந்து அந்த உங்களுக்கு see you are more familiar with those words. எனக்கு வந்து அது புதுசா இருந்தது.
புதுசா இருந்தது.
So I had to work on the words and the lyrics and அந்த ஸ்லாங் மெயின். வாலாந்தூரு சந்தையில வாங்கி வந்தான் வள்ளவி. ஸோ அந்த to bring out that I had to get convenient, comfortable with the slang and the word and the diction.
Okay
இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நான் கபிலன் வந்து எனக்கு சொன்னாரு, இந்த மாதிரி வேர்ட்ஸ் இப்படி பாடணும் அப்படி சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃப்ளூயண்ட் ஆனப்புறம் வந்து பாடினேன். பாலமுரளி பாலு வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணும்போது இங்கே இல்லை, அவர் யூஎஸ்ல தான் இருந்தாரு. அங்கேருந்து வந்து he was இப்படி பாடுங்க இப்படி பாடுங்கன்னு சொல்லி நடு நடுவில் he used to come and monitor. இது ஓகே, நீங்க இப்படி பாடுங்க, இது ஓகே இப்படி பாடுங்க அப்படி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ பாட்டா வந்து பாடி கொஞ்சம் டைம் எடுத்து தான் பாடினேன்.
ஓகே ஓகே.
Because எனக்கு வேர்ட்ஸ் வந்து ரொம்ப புதுசா இருந்தது.
கஷ்டமாவா இருந்தது?
இல்ல கஷ்டமா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். அதாவது எனக்கு நான் அதை கஷ்டம் ஆறதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு.
மேம்? நீங்க பாடுனதை பார்த்தா கஷ்டப்பட்டு பாடின மாதிரி தெரியல.
இல்ல கஷ்டப்பட்டு நான் பாட மாட்டேன். அந்த வேர்ட்ஸ் எனக்கு புரியணும்ல, அதுக்கு டைம் எடுத்துட்டு அப்புறம் பாடுவேன். நான் கஷ்டப்பட்டு பாடல, டைம் எடுத்து பாடினேன்னு தான் சொல்றேன், அவ்வளவுதான். ஸோ பாட்டா எனக்கு கேட்கும்போது பாடும்போது வந்து சூப்பரா இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்குல்ல நினைச்சு நான் பாடிட்டு வந்துட்டேன். பட் அது வந்து இவ்வளோ தூரம் ஹிட் ஆக போறதுன்னா எனக்கு தெரியாது. அப்புறமா எனக்கு வந்து பரணி ஸ்டுடியோல வந்து கூப்பிட்டாங்க, விஷுவல் வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்றோம்னு சொல்லி. ஸோ அப்போ நான் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக இருந்தது விஷுவலோ டான்ஸோ வந்து டைரக்ஷன் வந்து விஜய் சிவேந்திரா அவர் பண்ணியிருக்காரு, விஷால் கண்ணன் சொல்லி அவர் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு அப்போ விஷுவலாக பார்க்கும்போது ஆஹா பாட்டு இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்களே, ஒரு ஆல்பம் சாங் பார்த்த மாதிரியே எனக்கு இல்லை,
இல்ல இப்ப நாங்களுமே இந்த சாங்ஸ் பார்த்தோம், அந்த மாதிரி இல்ல,
அந்த மாதிரி இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அது வந்து பிரத்யக்ரா மியூசிக் பேரடைஸ்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல், அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி வந்த சாங்ஸ் எல்லாமே 10 மில்லியன் வியூஸ்லாம் போயிருக்கு.
Okay okay.
Okay இந்த பாட்டு நல்லா இருக்கு, சரி எப்படியும் நான் ஹிட் ஆகும் நினைச்சேன், நான் எதிர்பார்க்கல. இப்போ வந்து 3 மில்லியன் வியூஸ் கிட்ட போயிட்டு இருக்கு பாட்டு.
ஸோ அந்த பாட்டுல ஒரு விஷயம் நாங்க நோட் பண்ணோம். ஒவ்வொரு இடத்துல நீங்க சொன்னீங்க அந்த வார்த்தை எனக்கு வர்றதுக்கு கஷ்டமா இருந்தது
கஷ்டமா இல்லைங்க, அதாவது புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனா அதுல நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. நடுவுல ஓய் அப்படிங்கிறது, ஏ அப்படிங்கிறத நிறைய சத்தங்கள் கொடுத்து.
அந்த ஒரு தெனாவெட்டா பாடுற மாதிரி அந்த ஒரு ஸ்லாங், அந்த ஒரு விஷயம், அந்த ஸ்வாகோட பாடுற மாதிரி அந்த மாதிரியான ஃபீல் அது. அந்த பாட்டு அப்படிதான்.
ஓகே, உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது இந்த பாட்டு?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஜாலியா பாடினேன் நான்.
ஓகே, இனிமே கிராமங்கள்ல எங்க திருவிழா நடந்தாலும் இந்த பாட்டு ஓடும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
தெரியல எனக்கு, தெரியல.
ஒரு தடவை கேட்கும் போதே அந்த வார்த்தைகள் வந்து தலைக்குள்ள அப்படியே இறங்கிருது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அந்த வார்த்தைகளும் அந்த போல்டான வாய்ஸும்.
இல்ல, அது கபிலனுக்கு தான் வந்து நம்ம வந்து கிரெடிட் கொடுக்கணும் இங்க வந்து. ஏன்னா அவர் அவ்வளோ அழகான ஒரு, அவர் தான் லிரிக்ஸ் மட்டும் அவர் பண்ணல, கான்செப்டும் அவர் தான் பண்ணியிருந்தாரு. அவ்வளோ ஒரு வேர்ட்ஸ் வந்து நீங்க அந்த டிப்பிக்கலா அந்த இன்டீரியர் அந்த ஸ்லாங்ல வந்து எடுத்திருப்பாரு வேர்ட்ஸ். வாலாந்தூர், செக்கானூரணி, அந்த ஒரு சந்தம், அந்த மீட்டர், அந்த அந்த ரைமிங் இதெல்லாம் வந்து அழகா எடுத்துன்னு வந்திருப்பாரு பியூட்டிஃபுல்லா.
ஓகே ஓகே,
ஸோ அது வந்து அவரை தான் வந்து நான் சொல்லணும் ஆக்சுவலா.
எல்லாமே ஓகே மேம். அந்த பாடல்ல இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த 4 வரிகள் பாடுங்க.
அவக்காச்சி அவக்காச்சி அவன் மேல அவக்காச்சி, அடிவானந்தூத்தாச்சு, இனி அவனாச்சு நானாச்சு.
சூப்பர் சூப்பர் மேம். அப்படியே அந்த Aruvaakaaran சாங்கும் எங்களுக்கு பாடி காமிங்க. ஏன்னா வந்து அருவாக்காரனுக்கு ஃபேன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதுவும் சசிகுமார் சார், லட்சுமி மேனன் மேம் நடந்து போகும்போது
இங்க ஃபேன் இல்லைனாலும் அந்த பாட்டுக்கு ஃபேன் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க மேம். உங்களுக்கு தெரியுமா? இப்போ வரைக்குமே
இல்ல கண்டிப்பா இந்த பாட்டு என்னை கூப்பிடும் போதே Aruvaakaaran மாதிரி பாடுங்கன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டாங்க ஆக்சுவலா. இந்த பாட்டுக்கே என்ன அப்படிதான் கூப்பிட்டாங்க.
இப்ப தாடி வச்ச பசங்கள்லாம் பார்த்தா அந்த கண்ணு, அழுக்கு லுங்கி, அப்புறம் அந்த வார்த்தைகள் எல்லாம் இல்ல ஒரு பேசிக்கா கிராமத்துல இருக்க பசங்க இப்படிதான் இருப்பாங்க. அதே போலதான் இந்த பாடலோட வரிகளுமே இருக்கு. ஸோ அந்த பாடலும் ஒரு 2 லைன் பாடிக்காமீங்க.
அருவாக்கார அழகம் பேர அடி நெஞ்ச தேய்ச்ச போனான் தாடிக்கார, அந்த கண்ணு அழுக்கு லுங்கி ஆனாலும் ஆசை வைக்கும் மீசக்கார.
சூப்பரா இருக்கு மேம். எதிர்பார்க்கவே இல்லை அந்த பாட்டை பாடுறவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து, ஏன்னா அந்த பாட்டுக்கு நானும் ஃபேன் கூட தான். ஸோ அந்த பாட்டை பாடுறவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து அந்த பாட்டை கேட்போம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கல.
இதுல என்ன இருக்கு, நான் பாட்டு தான் பாடியிருக்கேன். அது ஜிப்ரானுடைய மியூசிக் அண்ட் வைரமுத்து அவருடைய வரிகள்.
ஓகே,
ஸோ எனக்கு ஆக்சுவலி நான் இந்த மாதிரி ஒரு சிங்கர் பத்மலதான்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததே அருவாக்காரனுக்கு அப்புறம் தான். Aruvaakaaran was my first break. So I am always grateful to Ghibran and Sasikumar sir.
இதை தாண்டி இப்ப ஆல்பம் சாங்லேயே ஒரு சாங் இவ்வளோ ஹிட்டா போயிட்டு இருக்கு. ஸோ இதை தாண்டி என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம் இப்போ
இப்போ அடுத்து நிறைய படங்கள் வந்து லிஸ்ட்ல இருக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு.
படத்துல?
நல்ல நிறைய படங்கள் இருக்கு. இப்போ வந்து அடுத்து மரகதமலைன்னு ஒரு படம் வருது. எல்வி கணேஷ் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஜிப்ரானோடது இன்னும் ஒரு படம் ஒன்று பாடியிருக்கேன். ஒரு வித்தியாசமான ஒரு குரலை வந்து டோட்டலாக வந்து நான் மாற்றி வேற மாதிரி வந்து பாடியிருக்கேன். அது நான் தான் பாடியிருக்கேனானே சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு சாங் இருக்கு. அப்புறம் வந்து ராஜ்ய கன்யகான்னு ஒரு படம், அது வந்து இப்போ பிப்ரவரியில வரப்போகிறது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மெலடி வந்து பாடியிருக்கேன். அருண் வெண்பலா மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அறிவான்னு ஒரு படம் இப்போ வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து சோழ வம்சம்னு ஒன்று வருது, லீடர்னு ஒன்று வருது, அப்புறம் வந்து ஃபோர் சிக்னல்னு ஒன்று வருது, கைதியின் கனாக்காலம்னு ஒன்று வருது, அதுக்கப்புறம் அறுவடைன்னு ஒரு படம், அதில் ஒரு ஃபோக் சாங் பாடியிருக்கேன். ஒரு 15 படம் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கில் இருக்குது. அது தவிர நாங்கள் வந்து எப்போவுமே நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஃபிலிம் மியூசிக் வந்து it is of course it is my identity. My identity is as a playback singer and with these songs. But எப்போவுமே வந்து நான் அதை தாண்டி நிறைய தனி இசை பாடல்கள் வந்து நாங்கள் நிறைய வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
இது வரைக்குமே நான் வந்து ஒரு 50 சாங்ஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் ஆஸ் அ மியூசிக் ப்ரொடியூசர். நானே மியூசிக் கம்போசராக பண்ணியிருக்கேன்.
நீங்களே பண்ணிருக்கீங்க. சூப்பர்.
அதில் நானே லிரிக்ஸும் நான் வந்து ஒரு 50 பாட்டுக்கிட்ட எழுதியிருக்கேன். நான் வந்து லிரிக் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட் பண்ணப்புறம் எனக்கு வந்து லிரிக் எழுதுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. முதல்ல நான் வந்து இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்க்கு வந்து லிரிக் எழுதி கொடுக்க ஆரம்பித்தேன்.
Okay okay
so எனக்கு நல்லா ஐ மீன் ஃபாஸ்ட்டாகவும் நல்லாவும் எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் எனக்கு லிரிக் எழுதுறதுக்கும் சான்ஸ் வந்தது, நான் பண்ணேன். அப்புறம் நிறைய டிவோஷனல்ஸ்க்கெல்லாம் கூட நான் லிரிக் எழுதி கொடுத்துருக்கேன். வெட்டுடை அம்மனுக்கு, அப்புறம் வந்து கிருஷ்ணருக்கெல்லாம் நான் வந்து பாட்டு எழுதி கொடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு படத்துக்கு கூட நான் லிரிக்ஸ் எழுதியிருக்கேன். ஸோ இப்போ அடுத்து வந்து இப்போ 2 சாங் இண்டிபெண்டன்ட் சாங் வந்து ஷூட்டிங் போயிருக்கு.
ஓகே.
அதுல ஒரு சாங் வந்து ஒரு போட்டி சாங் மாதிரி, இந்த சாங் இருக்குல்ல, கில்லி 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 என்ன நானே ஜகத்தை மயக்கிடுவேனே, அந்த மாதிரி ஒரு சாங்கு.
ஒரு 2 லேடீஸ்க்கு நடுவுல.
2 லேடிஸ் 2 டான்சர்ஸ் வந்து ஏ போடி நீ என்னடி நான் தாண்டியா அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு.
ஓகே.
ஸோ அது வந்து லிரிக்கும் நான் தான் எழுதி பாடியிருக்கேன். அது வந்து ஷூட்டிங் போயிருக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சாங் வந்து 9 நாளைக்கு வந்து நம்ம 9 பெயர் கொண்ட அம்மனை வந்து நம்ம வந்து தொடரோம். அண்ட் அது ஏன் வந்து அந்த அம்மனுக்கு அந்த பேர் வந்தது, அது என்ன மாதிரியான பூஜை இதெல்லாம் இருக்கு இல்லையா, ப்ராக்டிசஸ் இருக்கு இல்லையா, அந்த சாமிக்கு வந்து என்ன மாதிரியான பூ வந்து படைக்கிறோம், என்ன நைவேத்தியம் பண்றோம், என்ன மாதிரி அது சைலாபுத்ரி, பிரம்மச்சாரிணி, அந்த மாதிரி இருக்கு இல்லையா, சந்திரகண்டா, ஸ்கந்த மாதா, குஷ்மண்டா.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இந்த கான்செப்டை வந்து நான் லிரிக் எழுதியிருக்கேன்.
ஓ! சூப்பர்.
நானே லிரிக் எழுதி நான் பாடியிருக்கேன். அதுவும் வந்து இப்போ ஷூட்டிங் போயிருக்கு, அது வரும் கூடிய சீக்கிரம் அது வந்து வரும். அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் ஏஜே அலி மிர்சக்குன்னு சொல்லி அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். அவர் வந்து நிறைய வந்து இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ஸும் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவரே கேமரா, எடிட்டு, டைரக்ஷன் எல்லாமே அவரேவும் பண்ணுறாரு. இப்போ ஒரு படம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஒரு 7 சாங்ஸ் இருக்குது, அது வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பைப்லைனில் there are many projects are there. It will be coming one by one, slowly it will come. Yeah,
ரொம்ப சந்தோஷம் மேம். கேட்கும்போது இவ்ளோ விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல எல்லாத்துலயுமே சக்சஸ் ஆகணும்.
thank you.
நாங்க வந்து வந்து உங்கள இன்டர்வியூ எடுத்துட்டே இருக்கணும்.
<laughs> Thank you.
இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும். நிறைய பாடல்கள். ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு நிறைய கிராமத்து பாடல்கள் நீங்க பாடணும். அது மட்டும் இல்லாம எல்லா லாங்குவேஜ்லயும் பாடணும். ஸோ தொடர்ந்து பேசுவோம் மேம்.